Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா தேங்காய் பர்பி பண்ணுறது எப்படின்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு கொப்பரை தேங்காய் நல்லா துருவி எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம், கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ், ஏலக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தித்திப்பு கம்மியாக சாப்பிட்றவங்க 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். இதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட்டான பிறகு நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஹீட் ஆகிடுச்சி. இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வெல்லத்துக்கு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு வெல்லத்தை நல்லா கரைஞ்சி விட்டுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். பர்பின்றதுனால வெல்லம் கம்பி பாகத்துக்கு வரணும். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். பாகு ஓரளவுக்கு கிட்ட வந்துடுச்சு. பாகு வந்துடுச்சான்ட்டு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கம்பி பாகத்துக்கு வந்தாச்சு. இப்போ தேங்காய் திருவல் அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேங்காய் திருவலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டுக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கலாம். இதை பாருங்கள், பிளேட் ஷேப்புக்கு நல்லா லெவல் பண்ணியாச்சு. இப்போ எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு ஒரு நைஃப் எடுத்து லைன் போட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டி அண்டு சிம்பிளான கொப்பரை தேங்காய் பர்பி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Bhuvana cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.